இந்த பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக பழனிக்கு வந்துட்டு கவர்மெண்ட் இடத்துல வந்துட்டு கடையை கட்டி கொடுத்துட்டு இப்ப கடையை காலி பண்ண சொல்லி மீனா நோட்டீஸ் அனுப்புவோம். இது எல்லாமே பாண்டியனோட வேலை தான். இந்த பாண்டியன் குடும்பம் நீ நல்லா இருக்கிறது பிடிக்காம மீனா வச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி சொல்லிட்டு இப்ப பழனியே வந்துட்டு பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக சக்திவேல் திருப்பி விடணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. இந்த பழனி சுகன்யா ரெண்டு பேருமே சக்திவேல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தது தான் நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பழனி தனக்கு போட்டியா தன்னோட கடை பக்கத்திலே இன்னொரு கடையை ஆரம்பிச்சிட்டான் அப்படி தெரிஞ்சதும் பாண்டியனோட கோபம் ரொம்பவே அதிகமாயிருது. வீட்டுக்கு வர பாண்டியன் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் கூடயும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. இத்தனை நாளா உங்க அண்ணங்க மட்டும் எனக்கு எதிரியா இருந்தாங்க, ஆனா இத்தனை வருஷமா என் கூடயே இருந்துட்டு உன் தம்பி எனக்கு துரோகியா மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவன் இப்படி ஒரு நாள் வரணும்னு சொல்லி தான் காத்துக்கிட்டே இருந்திருப்பான் போல. என் கூட இருந்து தொழில் எல்லாமே கத்துக்கிட்டு இப்ப எனக்கு போட்டியா என் கடை பக்கத்திலே அவன் கடையை ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இதெல்லாம் பண்ணிருப்பான். கண்டிப்பா இது வந்து பழனியோட முடிவு தான். அவங்க அண்ணங்க மட்டும் இப்படி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுல பழனிக்கு சம்பந்தம் இருக்கு. நம்ம குடும்பத்தை நல்ல நேரம் பார்த்து பழி வாங்கணுங்கிறக்காக இத்தனை நாளா பழனி இந்த வீட்டுல இருந்திருப்பான் போல. இதெல்லாம் புரியாம அந்த துரோகியை நானும் நம்பிக்கிட்டே இருந்திருக்கேன். உன்னோட தம்பி நம்ம குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டான் கோமதி. அவனை நம்பி நம்ம இந்த வீட்டுல வச்சிருந்திருக்கவே கூடாது. கடைசி நேரத்துல இப்படி காலம் வாரிட்டான். இனிமேல் நம்மளோட கடைக்கு எப்படி கஸ்டமர் வருவாங்க? ஒட்டுமொத்தமா நம்மளோட கடை எல்லாமே போகுது. இனிமேல் நம்ம எப்படி வாழ போறோம்னே தெரியல அப்படின்னு சொல்லி பாண்டியன் உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. இங்க பாண்டியன் சொல்றதெல்லாம் கேட்டு சாக்கான கோமதி வந்துட்டு நானுமே பழனிட்ட கேட்டேன், பழனி எங்க கடை ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரியலன்னு தான் சொன்னான். அவங்க அண்ணங்க எடுத்த முடிவு தான், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்ல. இப்ப வரைக்கும் கடை எங்க இருக்குன்னு தெரியலன்னு தானே என்கிட்ட பழனி சொன்னான். நீங்களாம் அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையுமே விட்டுறாதீங்க. கண்டிப்பா பழனிக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இருக்காது. இது எங்க அண்ணங்களோட முடிவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கோமதியுமே வந்துட்டு அவங்களோட தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பாக்குறாங்க. இருந்துமே அதை எதையுமே மனசை ஏத்துக்காத பாண்டியன் வந்துட்டு உங்க அண்ணங்க சொன்னாங்கன்னா உன் தம்பிக்கு எங்க அறிவு போச்சு, கண்டிப்பா இதுல உன் தம்பி சம்மந்தப்பட்டிருப்பான், அவனுக்கு தெரியாமல அவ்வளவு தூரம் எல்லா வேலையுமே நடந்திருக்காது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவனுக்கு மளிகை கடை ஆரம்பிச்சாருன்னு சொல்லி இருக்காங்கல்ல, அப்பயே கடை எங்க வச்சு தரோன்னு சொல்லாம இருந்திருப்பாங்க. எப்படி கடை ஆரம்பிக்க போற விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைச்சானோ அதே மாதிரி தான் கடை இங்கனக்குள்ள இருக்குங்கிற விஷயத்தையும் உன் தம்பி மறைச்சிருப்பான். அவன் இதெல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணிருக்கான். நமக்கு தான் அது இத்தனை நாளா தெரியாம போயிருச்சு. இத்தனை வருஷமா என் கூட இருந்து தொழில் நுணுக்கத்தெல்லாம் கத்துக்கிட்டு இப்ப எனக்கு போட்டியாவே அவன் கடை ஆரம்பிச்சிருக்கான். உங்க அண்ணங்க தம்பி எல்லாம் கூட்டா சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறக்காக தான் கடை பக்கத்துல இப்படி ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய கடையை ஆரம்பிச்சு உட்கார்ந்துருக்கானே, அப்புறம் எப்படி கஸ்டமர்லாம் நம்மளோட கடைக்கு வருவாங்க? ஒட்டுமொத்த ஊர்க்காரங்க எல்லாருமே வந்துட்டு அவனோட கடைக்கு தானே போவாங்க. இது எல்லாமே பழனியும் அவனோட அன்னையில சேர்ந்து திட்டம் போட்டு தான் பண்ணிருக்காங்க. நீ உன்னோட தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசாத கோமதி, இப்ப கூடவா உனக்கு புரியல, உன் தம்பி நமக்கு துரோகம் பண்ணிட்டான் கோமதி அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. இங்க பாண்டியன் சொல்றதெல்லாம் முழுசா நம்புற கோமதியுமே வந்துட்டு அப்ப நம்ம தம்பியும் அன்னைகள் மாதிரியே மாறிட்டானா, இத்தனை வருஷமா நம்ம தான் அவனை நம்பி ஏமாந்துட்டோமா, இப்படி எப்படா வாய்ப்பு கிடைக்கும், நம்மள பழி வாங்கலாம்னு சொல்லி தான் இத்தனை வருஷமா நம்ம தம்பி கூட இருந்தானா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் சொல்றதை முழுசா நம்பிக்கிட்டு கொஞ்சம் கூட அவங்களான்னு யோசிச்சு பார்க்காம கோமதியுமே வந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பழனி தான் அப்படி சொல்லிட்டு அவங்களான்னு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க முத்துவேல் சக்திவேல் கிட்ட பழனியுமே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. எதுக்காக எனக்கு இங்கனக்குள்ள கடை ஆரம்பிச்சு கொடுத்தீங்க, மச்சானோட கடை பக்கத்துல நீங்க கடை வச்சு கொடுத்ததுக்கு எனக்கு நீங்க கடை வச்சு கொடுக்காம இருந்திருக்கலாம், இங்கனக்குள்ள இவ்வளவு பெரிய கடையை வச்சு கொடுத்தா ஊர்க்காரங்க எல்லாருமே என்னோட கடைக்கு தானே வருவாங்க, அப்ப மச்சானோட கடை எப்படி ஓடும், இது ரொம்பவே தப்புன்னு இப்படி எல்லாம் பண்ணா மச்சான் என்ன நினைப்பாரு, கடையை பார்த்துட்டு கடைக்குள்ளே வராம மச்சான் வேற கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சா அக்கா என்ன நினைக்கும், ஏன்னா இப்படி பண்ணீங்க, எனக்கு இந்த கடையே வேண்டானே அப்படி சொல்லிட்டு பழனி வந்து கடையில இருந்து அழுதுகிட்டு இருக்காரு. இந்த பாண்டியன் கடை வச்சிருக்காங்கிறதுக்காக உனக்கு ஊருக்கு வெளியவா கடை வச்சு கொடுக்க முடியும், எங்க கூட்டம் அதிகமா வருதோ அங்கனக்குள்ள தானே கடை வச்சு தர முடியும், ஊருக்குள்ள இந்த இடத்துல தான் கூட்டம் அதிகமா வருது, அதனாலதான் இங்கனக்குள்ள கடை வச்சு கொடுத்துருக்கோம், உன்னோட மச்சான் கடை இருக்குங்கிறதுக்காக ஆளுகளே வராத இடத்துல கடை வச்சு தர முடியும், இதுக்காக நீ ஏன்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன்னை விட திறமையா உன் மச்சானால கடை நடத்த முடிச்சுன்னா அவர் கடைக்கு தானே கஸ்டமர் போறாங்க, இதுல எந்த போட்டியுமே கிடையாது, யாருக்கு திறமை இருக்கோ அவங்க நல்லபடியா கடையை வச்சு நடத்திக்கங்க, இதுல நீ வருத்தப்படுறதுக்கு எதுவுமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல இருந்து பழனிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இருந்துமே இது எதுவுமே ஏத்துக்க முடியாம பழனி வந்துட்டு அழுதுகிட்டே பாண்டியனோட வீட்டுக்கு வேகமா கிளம்பி போறாரு. வீட்டுக்குள்ள பழனி வந்ததை பார்த்ததுமே பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. நீ எதுக்குடா இந்த வீட்டுக்குள்ள வந்த? உன்னை இத்தனை வருஷமா இந்த வீட்டுக்குள்ள விட்டு வந்ததே தப்பு, உங்க அண்ணங்க எனக்கு எதிரியா மட்டும் தான் இருந்தாங்க, ஆனா நீ கூடவே வந்து எனக்கு துரோகியா மாறிட்ட, எவ்வளவு தைரியம் தான் என்னோட கடை பக்கத்துல அவ்வளவு பெரிய கடையை கட்டி வச்சிருப்ப, இதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத, இதெல்லாம் நீயும் உங்க அண்ணங்களும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் பண்ணிருக்கீங்க, என் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை வருஷமா என்னோட வீட்டுல நீ நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தியா, அது எதுவுமே புரியாம நானும் உங்க அக்காவும் உன்னை நம்பிக்கிட்டு இருந்தோம், உன்னை நம்பினது நாங்க பண்ண பெரிய தப்பு, இதுக்கு மேல நாங்க தப்பு பண்ண விரும்பல, எங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது, இப்பயே சோனியா கூப்பிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பிரு, இனிமேல் உனக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, உன்னோட பெட்டி படிக்கலாம் எடுத்துட்டு உங்க அண்ணங்களோட அப்படியே போயிரு, சொந்த பந்தம் சொல்லி இந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படி சொல்லிட்டு பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பழனி வீட்டை விட்டு விரட்டுறாங்க. பழனி சொல்ல வர விஷயத்த பழனிக்கு கொஞ்சம் கூட டைம் கொடுக்காம பழனியை பேசவே விடாம வீட்டை விட்டு வலுக்கட்டாயமா வெளியே அனுப்புறாங்க. ரொம்பவே வருத்தத்தோட வெளியே வர பழனி வந்துட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டே நிக்கிறாரு. அதே சோகத்தோட கடைக்கு போற பழனி சோனியா கூட போய் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இதுக்காக தான் சொன்னேன் எனக்கு கடை வேணான்னு, இப்ப எங்க மச்சானும் அக்காவும் சேர்ந்து இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கே வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. சொந்த பந்தம் இனிமேல் உனக்கு யாருமே கிடையாது, உங்க அன்னைக்கு வீட்லயே இருந்துக்கோ, இனிமேல் நம்ம வீட்டுக்கே வராதுன்னு சொல்லிட்டாங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தேனா ஒரு நல்ல இடமா பார்த்து கூட நம்ம கடை ஆரம்பிச்சிருக்கலாம்ல, இப்ப என்னோட அக்காவே எனக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுக்கு என் மேல வச்சிருந்த நம்பிக்கை எல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி பழனி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பழனி சொல்றதெல்லாம் கேட்டு இப்ப சோனியா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியா அந்த பாண்டியன் வீட்டுல இருந்து விடுதலை கிடைச்சிருச்சு, இனிமேல் முத்துவேல் சக்திவேல் வீட்டுல நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழலாம், இதுக்கு எதுக்கு இந்த மனுஷன் அழுதுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சுகன்யா வந்துட்டு நடந்தது நடந்துருச்சு, இப்பயாவது அவங்களோட சுயரூபம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்ல, இனிமேல் அந்த பாண்டியனோட வீட்டுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம், உங்க அன்னையோட வீட்லயே நம்ம இருந்துக்கலாம், அவங்க ஆல்ரெடி அவங்க வீட்டுல இருக்க சொல்லி தானே நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நடந்த பிரச்சனை இதோட மறந்துருங்க, இனிமேல் நம்ம கடை நடத்துறது மட்டும் தான் குறிக்கோளா இருக்கணும், உங்க அக்கா குடும்பத்தை மறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனியா இங்க பழனிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் வீட்டுல பாண்டியன் கோமதி ரெண்டு பேருக்குமே கோவம் தீரவே இல்ல. பாண்டியனோட பசங்களா சேர்ந்து பாண்டியன் கோமதி ரெண்டு பேருக்குமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனாக்கு ஒரு உண்மை தெரிய வருது, பழனிக்கு கடை ஆரம்பிச்சு கொடுத்திருக்க இடம் கவர்மெண்ட் நிலத்துல தான் இருக்கு அப்படிங்கிறது மீனாக்கு தெரிஞ்சிருது. ஆல்ரெடி இந்த முத்துவேல் சக்திவேல்ட்ட நிறையவே நோட்டீஸ் அனுப்பிச்சு பார்த்தாச்சு, இப்பதான் அவங்களோட ஒரு கடையை காலி பண்ணிட்டு வந்தோம், அதுக்குள்ளாடி மறுபடியும் கவர்மெண்டோட நிலத்திலேயே இந்த பழனிக்கு இன்னொரு கடையை ஆரம்பிச்சு கொடுத்திருக்காங்க, இது எவ்வளவு பெரிய தப்பு, நான் இதை கண்டிப்பா மாமா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் கரெக்டா பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஏற்கனவே பழனி மேலேயே அவங்க அன்னைக்கு மேலே கோவத்தோட இருந்த பாண்டியன் வந்துட்டு மீனாவை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. கவர்மெண்டோட நிலத்துல நான் கடை கட்டியிருந்தாலும் அது தப்பு தான், இப்ப பழனிக்கு அவங்க அன்னைக்கு எந்த தைரியத்துல இப்படி கடை வச்சு கொடுத்திருக்காங்க, இவ்வளவு பெரிய கடையை கவர்மெண்ட் இடத்துல தானே ஆரம்பிச்சு கொடுத்திருக்காங்க, இந்த ஒரு உண்மை போதாதான் அந்த கடையை காலி பண்றதுக்கு. நாளைக்கு நீ ஆபீஸ்க்கு போனதும் இந்த பழனியோட கடையை காலி பண்றதுக்கு என்ன வேலையை பண்ணணுமோ நீ அதை ஸ்டார்ட் பண்ணு மீனா, எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு கூட நான் நிக்கிறேன், வர்றதை பாத்துக்கலாம், இந்த முத்துவேல் குடும்பமா பாண்டியன் குடும்பமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முடிவு பண்ணிடுறாரு. காலையில ஆபீஸ் போனதுமே ஃபைல் எல்லாம் செக் பண்ணி பாக்குற மீனா வந்துட்டு இந்த பழனியோட கடை கவர்மெண்ட் இடத்துல தான் இருக்கு அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உடனே அவங்களோட ஆபீசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு மீனா வந்துட்டு டைரக்டா பழனியோட கடைக்கு முன்னாடி போய் நின்னுறாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுற மீனா வந்துட்டு நான் உங்களை பழி வாங்கணுங்கிறக்காக இதெல்லாம் பண்ணல, இந்த கடை கவர்மெண்டோட நிலத்துல தான் இருக்கு, இங்கனக்குள்ள கடை வைக்கிறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, நீங்க இப்பயே கடையை காலி பண்ணணும், அப்படி இல்லைன்னா நாங்க கடையை இடிச்சு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல இவ்வளவு பெரிய உண்மை அடங்கியிருக்கும் அப்படிங்கிறது தெரியாம மீனா சொன்னதை கேட்டு சோனியா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே முத்துவேல் சக்திவேலுக்கு ஃபோன் பண்ற சோனியா வந்துட்டு இங்க மீனா கடை இடிக்க போறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு, வேகமா கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கடைக்கு கிளம்பி வர சக்திவேல் வந்துட்டு மீனா கூட மறுபடியும் பிரச்சனை பண்றாரு. என் கூட தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, நீங்க உங்க தம்பிக்கு கடை ஆரம்பிச்சு கொடுத்ததுல எந்த பிரச்சனையுமே இல்ல, ஆனா அந்த கடை ஆரம்பிச்சிருக்கிறது கவர்மெண்ட் இடத்துல, கவர்மெண்ட் இடத்துல எப்படி நீங்க கடை கட்ட முடியும், அதனால நீங்க இப்பயே கடையை காலி பண்ணி ஆகணும், இல்லைன்னா நாங்க கடையை இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா கிட்ட எல்லா ஆதாரமே இருக்கு, கடையை கவர்மெண்ட் இடத்துல கட்டினது நம்மளோட தப்பு தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற சக்திவேல் வந்துட்டு இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்ப பழனியவே பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விடணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. உனக்கு இப்பயாவது தெரியுதாடா பழனி, இந்த பாண்டியனுக்குள்ள எவ்வளவு பொறாம இருந்திருந்தா நீ கடை ஆரம்பிச்சிருங்கிற ஒரே காரணத்துக்காக இப்ப மீனாவை அனுப்பிச்சு விட்டு நம்மளோட கடையை இடிக்கிறக்கே பிளான் போட்டிருப்பான். இது எல்லாமே இந்த பாண்டியனோட திட்டம் தான். இந்த பாண்டியனும் பாண்டியன் குடும்பமும் ஒன்னா சேர்ந்து நீ உன்னோட வாழ்க்கையில முன்னேறதை பிடிக்காம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை போய் இத்தனை நாளா நம்பிக்கிட்டு இவங்களுக்கு போய் எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேல, இப்பயாவது உனக்கு புத்தி வருதா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்திவேல் வந்து பழனியவே வந்து பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பழனியும் கொஞ்சம் கூட யோசிக்காம சக்திவேல் சொல்றதெல்லாம் முழுசா நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம சொல்ல வரதை புரிஞ்சுக்காம இந்த மச்சானும் அக்காவும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. வீட்டை விட்டு விரட்டது மட்டும் இல்லாம நம்ம அன்னைங்க வச்சு கொடுத்த கடையும் இப்ப இடிக்கிறதுக்காக மீனா மூலியமா நமக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இந்த பாண்டியன் குடும்பம் நமக்கு எதிராக தான் செயல்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றதை உண்மையா நம்பி பழனியை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சக்திவேலோட விஷயத்துல பழனி வந்துட்டு அவங்க அன்னைங்க பேச்ச கேட்டு ஒரு மிகப்பெரிய தப்பான முடிவு தான் எடுத்திருக்காரு. இதுக்கப்புறமாவது இந்த பழனி வந்துட்டு அவங்க அன்னைங்களோட பேச்ச கேட்காம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு ஒரு சரியான முடிவு எடுத்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.